வணக்கம். ஒரு தளபதி தலைவராகிவிட்டார். ஆமாம், நடிகர் விஜய் ஒரு கட்சியை ஆரம்பித்து அந்த கட்சிக்கு தலைவராகிட்டார். இனிமேல் அவரை தளபதின்னு சொல்லக்கூடாது, தலைவர்னு தான் சொல்லணும். இவர் கட்சி ஆரம்பித்ததும் ஏகப்பட்ட விமர்சனங்கள். இவருக்கு என்ன தகுதி இருக்குது கட்சி ஆரம்பிக்க, இவர் கட்சியை எப்படி ஆரம்பிக்கலாம், இவருக்கு என்ன யோகிதை இருக்குது, இது மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள் பதில்கள் எல்லாம் வந்துச்சு. ஏகப்பட்ட விமர்சனங்கள். என்ன கேட்டால் என்ன கேட்டால் விஜய்க்கு, நடிகர் விஜய்க்கு ஒரு கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு தகுதி இருக்குதான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது. நடிகர் விஜய்க்கு கட்சி ஆரம்பிக்கிற தகுதி கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா இது ஜனநாயக நாடு, இந்தியா ஜனநாயக நாடு. இங்கே கட்சி ஆரம்பிக்க ஒவ்வொரு குடிமகனுக்கும் உரிமை உண்டு. ஒவ்வொரு குடிமகனுக்கும் உரிமையும் தகுதியும் உண்டு. அப்படி பார்க்கும்போது விஜய் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு எந்த தடையும் இல்லை. அவர் தாராளமாக கட்சி ஆரம்பிக்கலாம். அதெல்லாம் அதில் எந்த ஆரம்பித்ததில் எந்த தவறும் இல்லை. ஆனால் சில கேள்விகள், வாக்காளராக சில கேள்விகள் இனி அடுத்த அடுத்த வீடியோவில் கேள்விகள் ஆரம்பமாகும். நன்றி.